நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து நம்ம 1 லட்ச ரூபா வந்து வரதட்சணைலாம் கேட்டிருந்தாங்களா, அந்த விஷயம் வந்து ராகவனுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். விஷயத்தை தெரிஞ்சு அவன் ஆனந்தோட அப்பா வந்து அடி வெளுக்க போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து எப்படியாவது நம்ம இவங்க வீரா கிட்ட பேசி மாறனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிட்டு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ராகவன் வந்து பேக்கில் காசெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே எண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து ராமச்சந்திரன் வந்து கேட்குறாரு, என்னடா ராகவா காசெல்லாம் கரெக்டாக இருக்குல்ல, ஏன்னா காசெல்லாம் குறையக்கூடாது, அங்கே பிறகு சொல்லக்கூடாதவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா சாரிப்பா, ஒரு 70 லட்ச ரூபா தான்ப்பா இருக்குது, ஒரு 30 லட்ச ரூபா வந்து மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா ரெடி பண்ண முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாப்பா அர்ஜென்ட்டாக எடுக்க முடியல பேங்கில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இப்போ இன்னும் 10 லட்ச ரூபா வந்து நான் மாறன்ட்ட கொடுத்து வச்சுருக்கேன், அவன்கிட்ட எப்படியாவது வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் அவன்கிட்ட எதுக்குடா கொடுத்த, அவன் ஊதாரித்தனமாக ஏதாவது செலவு பண்ணிடுவான்டா அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. இல்லைப்பா அவன் இப்போ திருந்திட்டான், அவனுக்கு கால் பண்ணி இப்போ வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் உடனே நம்ம மாறனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, டேய் உங்ககிட்ட ஒரு 10 லட்ச ரூபா உன் அக்கௌண்ட்டில் போட்டு எடுக்க சொன்னல, எடுத்துட்டியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆ எடுத்துட்டேன், வீட்டு என்னோடய ரூமில் லாக்கரில் வச்சுருக்கேன், எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த 10 லட்ச ரூபா எடுத்துடுறாங்க. 20 லட்ச ரூபா கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறேன்னு தெரியாது. சரி வா சம்மந்திக்கிட்ட வந்து நம்ம போய் பேசுவோம், எப்படியா கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் தந்துடுவோம்னு சொல்லிட்டு எப்படியா பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து கண்மணி வந்து கால் பண்ணிடுறாங்க அந்த சம்மந்தக்காருக்கு. அவங்க கால் பண்ணிவிட்டு காசை கொண்டுட்டு உங்கள் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, காசெல்லாம் நல்லா எண்ணி பாருங்கள், காசு சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா சும்மா விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா செய்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்காரு. எப்படியாவது வந்து அவர் இந்த ஊரில் வந்து பெரிய மனுஷன் சொல்லிட்டு நல்லா கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவர் நல்லா திட்டி நாக்கு பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி கண்மணி சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம மாறன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீரா வந்து வேலைக்கு வரவே இல்லை, இனிமேல் வரமாட்டாலோ, ஒரு வேளை வந்து அத்தை சொல்கிற மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வீரா வேலைக்கு வந்துடுறாங்க. சார் வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கிஷோர் அக்கௌண்ட்ஸு அதாவது கவுண்டரில் போய் காசை வாங்கிட்டு எல்லாத்துக்குமே ஸ்வீட் வாங்கிட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்ன என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் ஒரு ஆள் வேலைக்கு வரமாட்டாங்கன்னு நினச்சேன், வந்துட்டாங்க, செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து அங்கிட்டு போயிடுறாரு. வீரா வந்து அவனுக்குள்ளே அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு கடுப்புலேயே உட்காந்துருக்காங்க. இன்னொருத்தர் வராரு வேலை பார்க்குறவர். அண்ணே அவங்கள அன்றைக்கி ஒரு பொண்ணு கூட மலை கோயிலில் பார்த்தேனே, யாருன்னே அந்த அண்ணி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே நம்ம மாறன் வந்து வேறு யார், எதுக்கு தான் உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு, டேய் அதெல்லாம் உனக்கு எதுக்குடா, அதெல்லாம் எப்போல்லாம் நீங்கள் வந்து வேலை பார்க்கல, நான் எங்கே போகிறேன் எங்கே வரேன் இதைத்தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க, வேலை பார்க்க சொன்னால் என்னை தான் நீ பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க கூட ஃப்ரெண்டாக இருந்தது தப்பாடா, எல்லாத்தையும் பாரு, முதலாளி மாதிரி இருக்கணுமாடா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டு கத்திடுறாரு. அதை பார்த்தோன்னே சாரிண்ணே தெரியாமல் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து வேலை பார்க்க போயிடுறான். அப்போ தான் வீராவுக்கு வந்து உயிரே வருது. சரி பாட்டில் உண்மையை சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து வீரா பக்கத்தில் வந்து மாறன் வராங்க. என்ன உண்மையை சொல்லிடுவேன்னு பயந்தியோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு பயப்படணும், நீ சொல்லணும்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் உனக்கு பயம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் கேட்குறாங்க. நான் எதுக்கு பயப்படணும், நான் தான் உன்னை லவ் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொன்னோடனையும் விறுவிறுன்னு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி யார் இது புது நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. எடுத்தோடனே தம்பி நான் தான் தம்பி வீராவோட அம்மா பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ நல்லா இருக்கேன், கல்யாணம் நெருங்கிட்டு இருக்குது, வேலை வேறு நிறைய இருக்குது, நீங்கள் தான் தம்பி வரணும், கண்மணின்னு சொன்னேன் உங்கள்கிட்ட கால் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கள் எல்லா வேலையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்கலங்கிட்டே சொல்கிறாங்க. இல்லை தம்பி, அதாவது சாமான்லாம் வாங்கணும், சேலை எடுக்கணும், நகையெல்லாம் கொஞ்சம் எடுக்கணும், அதனால் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் சமையலுக்கு மாஸ்டர்லாம் பார்க்கணும் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ எல்லா வேலையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இவங்களும் அங்கே வேலைக்கு சாரி நம்ம இவர் இருக்கார்ல ராமச்சந்திரனும் ராகவனும் வந்து அங்கே சம்மந்தி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போனோடனே வாங்க சம்மந்தி வாங்க சம்மந்தி, என்ன சம்மந்தி எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உடனே தயங்குறாங்க. சொல்லுங்கள் சம்மந்தி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை ஒரு 20 லட்ச ரூபா வந்து கம்மியாக இருக்குது சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட என்ன கேட்டேன், நான் 1 லட்ச ரூபா கேட்டேன், இப்போ 80 லட்சத்தை கொண்டு வந்துக்கிட்டு 20 லட்ச ரூபா கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சம்மந்தி நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, இது பண்டிகை காலம்ல, அதனால் காசெல்லாம் கொஞ்சம் ரொட்டேஷனில் போயிடுச்சு, கையில் அந்த அமௌண்ட் இல்லை, அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 20 லட்சத்துக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், நான் வந்து கல்யாணத்துக்கு மொதல் நாள் கூட நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதெல்லாம் சரியாக வராது சம்மந்தி, உங்கள் நாக்கு சுத்தான்னு நினச்சேன், பெரிய மனுஷராக இருக்கீங்க, இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை சம்மந்தி, சரி சம்மந்தி நான் வேணால் உங்களுக்கு செக் கூட எழுதி கொடுத்துறேன், நீங்கள் செக்கை கூட போட்டு எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு செக் எழுதி கொடுத்துட்டு நாளைக்கு அதை வச்சு எவிடன்ஸாக வந்து நான் வரதட்சணை வாங்கினேன் வெளியில் என் பேரை வந்து நீங்கள் கெடுக்கவா, அதெல்லாம் வேணாம் சம்மந்தி, நாக்கு சுத்தமாக இருக்கணும், நீங்கள்லாம் என்ன பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னோடனே ராகவனுக்கு வந்து கோவம் வந்துடுது. யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்கேன், நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் துள்ளிட்டு வராரு. டேய் டேய் அமைதியாடுறா அமைதியாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கட்டுப்படுத்துறாரு. சம்மந்தி நான் ஒன்றும் எனக்காக கேட்கல சம்மந்தி, நீங்கள் தானே எங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் வீட்டு பொண்ணு சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து உங்கள் வீட்டு பொண்ணுக்கு தான் கேட்குறேன், நாங்கள் வேறு வீட்டுக்கு என்ன பொண்ணு எடுக்க போக தெரியாமையா இருக்குது, நீங்கள் பண்ணுறதை பார்த்தா நாங்கள் வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட வேணும் போலையே, எங்களுக்கு பல சம்மந்தம் வந்துச்சு, நாங்கள் சரி உங்கள் வீட்டு பொண்ணு சொன்னோடனே நீங்கள் ஏதாவது பார்த்து செய்வீங்க, கஷ்டம் நஷ்டம்னா காசு உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்னு நினச்சி சம்மந்தம் பண்ணால் நீங்கள் என்னடானா வரதட்சணையே இப்படி கொடுக்காம இருக்கீங்களே என்ன சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே இல்லை சம்மந்தி செக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் எழுதி கொடுத்துட்றாங்க. எழுதி கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. அடுத்து வள்ளி வந்து நம்ம வீரா வீட்டில் கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படிமா இருக்கா, என்னம்மா டீ குடிக்கிறா, கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கா, கவனிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்குது, ஒன்றும் வேண்டாம் எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை மாறனை பற்றி தான் கேட்கணும், எனக்கும் மாறனுக்கு உன்னை மாதிரி ஒரு பொண்ணு, சாரி உன்னை மாதிரி இல்லை ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மாறன் எப்படிம்மா கடையெல்லாம் நல்லா இருப்பானா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நல்லா தான் இருப்பார், கொஞ்சம் சரக்கு தான் அடிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம்மா ஒரு 3 நாள் நல்லா திருந்தி இருந்தான், அதுக்கடுத்து பார்த்தா இப்போ ஓவர் சரக்குமா, அவனை என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வீராக்கு வந்து கவலை ஆயிடுது. ஏம்மா வா மாறன் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்க போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து மாறன் வந்துடுறாரு. எத்த நீ எதுக்கு இவ்வளோ கூட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்க, வேலை அங்கே அவ்வளோ கிடக்கு, நீ என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா அந்த இடத்துலேருந்து போக சொல்லிடுறாங்க. அடுத்து நீ சும்மா இருக்க மாட்டே, பேசாமல் ஒரு வாய்க்கு மாய மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளியை திட்டிட்டு அந்த இடத்துலேருந்து மாறன் போயிடுறாங்க. அடுத்து வீட்டுக்கு விட்டு வெளியில் வந்தோடனே ராமச்சந்திரனும் நம்ம இவர் இருக்கார்ல நம்ம ராகவனும் இருக்காங்க. ராகவன் அப்பா நீங்கள் இருங்கப்பா நான் அந்த ஒரு நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கோவத்தோடு வந்து அந்த மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்குள்ளே அவங்க அப்பாவை பார்க்க போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.